இன்ஸ்டா பிரபலம் விஷ்ணு மற்றும் அவரது மனைவி அஷ்மிதா மீது பங்குச்சந்தை மோசடி செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
பிரபல யூடியூபரான விஷ்ணு மற்றும் அவரது மனைவி அஸ்மிதா மற்றும் அவரது குடும்பத்தினர் என மொத்தம் 4 பேர் மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆன்லைன் ட்ரேடிங் மோசடி தொடர்பாக இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. ஃபாரெக்ஸ் ஆன்லைன் ட்ரேடிங் செய்வதாக கூறி பிரபல இன்ஸ்டா இன்ஃபுளுசரான விஷ்ணு மற்றும் அவரது மனைவி அஸ்மிதா உள்ளிட்டோர் சேர்ந்து 1,62,00,000 ரூபாய் மோசடி செய்ததாக சந்திரசேகர் என்பவர் அளித்த புகாரின் பேர்ல இந்த வழக்கு பதிவு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக சந்திரசேகரனோட மகள் அஸ்மிதா என்பவர் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பதால யூடியூப் மூலமாக பல்வேறு வீடியோக்களை பார்த்து வந்ததாகவும், அப்போது இன்ஸ்டா இன்ஃபுளுசரான விஷ்ணு என்பவர் சந்திரசேகர் மற்றும் அவரது மகள்களிடம் அணுகி ஆன்லைன் ட்ரேடிங் செய்தால் 4% வரை அதிக லாபம் கிடைக்கும் என நம்ப வைத்து ஆசை வார்த்தை கூறி இவர்கள் முதற்கட்டமாக 50 லட்சம் 60 லட்சம் என பதிவு செய்து அதன் பின்பாக 1,62,00,000 ரூபாய் இவர்கள் தனது குடும்பத்திடம் இருந்து மோசடி செய்து விட்டதாக புகார் ஒன்றை அளித்தார். இந்த புகாரின் மீது தான் இன்ஸ்டா இன்ஃபுளுசரான விஷ்ணு மற்றும் அவரது மனைவி அஸ்மிதா மற்றும் அவரது தாய் மற்றும் தங்கை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இன்ஸ்டா இன்ஃபுளுசர் மீது பல்வேறு சர்ச்சைகள் கிளம்பி வரக்கூடிய நிலையில தற்போது இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இன்ஸ்டா இன்ஃபுளுசர் விஷ்ணு ஒரு பெண்ணோட வீட்டிற்குள் புகுந்ததால அவரது அண்ணன்கள் தாக்கக்கூடிய வீடியோ காட்சிகளானது சமூக வலைதளங்கள வைரலாகி இருவரும் மாறி மாறி காவலாளர் அலுவலகத்துல புகார் கொடுத்த நிலையில சமீபத்துல அவரது மனைவி, அதாவது இன்ஸ்டா இன்ஃபுளுசர் விஷ்ணுவோட மனைவி அஸ்மிதா என்பவர் தன்னை தாக்குவதாக விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த நிலையில யூடியூபர் விஷ்ணுவை போலீசார் கைது செய்து அவரை சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில மீண்டும் அவர் குடும்பத்தினர் மீதே ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கும் சம்பவமானது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.